அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை அறிந்து கொள்வோம் குழுமத்தின் மூலமாக நாம் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பகுதி 2. இனி நான் அப்துல்லாஹ் இப்னு சலாம் தங்களை சத்தியத்துடன் அனுப்பி வைத்தவன் மீது ஆணையாக கூறுகிறேன், இன்றிலிருந்து நான் வேறு எந்த பெயரிலும் அழைக்கப்படுவதை விரும்ப மாட்டேன். மட்டற்ற மகிழ்ச்சியுடன் கூறினார் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். விரைந்து வீடு திரும்பினார்கள். அப்துல்லாஹ் தன் மனைவி, பிள்ளைகள், நெருங்கிய உறவினர்களை எல்லாம் அழைத்தார்கள். எத்தகைய தரிசனம், அதுவும் யாருடன் சந்திப்பு, என்னதொரு அனுபவம் அது! நடந்ததையெல்லாம் விவரித்து தான் அறிந்துணர்ந்த உண்மையை கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அழைப்பு விடுத்தார்கள் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஏற்றுக்கொண்டார்கள் அவர்கள். அப்துல்லாஹின் அறிவின் மீதும் அவர் உண்மை உரைக்கக்கூடியவர்கள் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்தது. அனைவரும் முஸ்லிம்களானார்கள். அப்பொழுது அவருடைய அத்தை ஹாலிதா மிகவும் வயது முதிர்ந்த மூதாட்டி. வயதான காலத்தில் எனக்கு எதற்கப்பா அதெல்லாம், நான் இப்படியே காலத்தை கழித்து விடுகிறேனே என்றெல்லாம் தட்டி கழிக்கவில்லை. சத்தியம் சரியாகவே அவரது மனதை தட்டியது. மறுமையை பற்றிய தெளிவான பயம் அவரிடம் இருந்தது. அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் தன் இன யூத மக்களை பற்றிய உள்ளுணர்வு ஒன்று அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எச்சரித்துக் கொண்டே இருந்தது. எனவே தன் மக்களிடம், நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை தற்சமயம் ரகசியமாகவே வைத்திருப்பது நல்லது, தகுந்த தருணம் வரும் சொல்கிறேன், அப்பொழுது பகிரங்கப்படுத்திக் கொள்வோம். அனைவரும் அவரது அறிவுரையை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்று சந்தித்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதரே, என் இன மக்களில் பெரும்பாலானோர் உண்மையை புறந்தள்ளிவிட்டு பொய்யில் புரள்கின்றனர். தங்களிடம் ஒரு வேண்டுகோள். யூதர்களின் தலைவர்களை தாங்கள் அழையுங்கள். அவர்கள் வரும்போது நான் ஓர் அறையில் மறைந்து கொள்கிறேன். நான் முஸ்லீமாகிவிட்டேன் என்று முன்னமேயே தெரிந்துவிட்டால் என்னை அவர்கள் துர்சிப்பார்கள். நான் குற்றம் குறையுள்ளவன் என்று பிதற்றுவார்கள். அனைத்து அவதூறும் கற்பிப்பார்கள். ஆகவே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை அவர்களிடம் தெரிவிக்காமல் என்னுடைய நடத்தையை பற்றியும் குணத்தை பற்றியும் அவர்களிடம் விசாரியுங்கள். பிறகு அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அழைப்பு விடுங்கள். அதன்படி யூதர்களின் தலைவர்கள் சிலரை வரவழைத்தார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓர் அறையில் மறைந்து கொண்டார்கள். யூத தலைவர்கள் வந்து சேர்ந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்லி அவர்களுடைய வேத நூல்களில் இறுதி நபியான தான் அவதரிக்கப் போவதன் தீர்க்க தரிசனம் உள்ளவற்றையெல்லாம் எடுத்துக் கூறினார்கள். ஆனால் அவர்கள் போலியான உண்மைக்கு புறம்பான வாதங்கள் செய்து குழப்பம்தான் தோற்றுவித்தார்களே தவிர தர்க்க ரீதியான வாதத்திற்கு கட்டுப்படவில்லை. நீண்டு தொடர்ந்த உரையாடலுக்கு பின் அதற்கு மேலும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை குறைந்து போனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்பொழுதுதான் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அல் ஹுசைன் இப்னு சலாம் பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
அவர் எங்களுடைய தலைவர், ஒரு தலைவருடைய மகன், ஒரு மிகச்சிறந்த அறிஞர், ஒரு மிகச்சிறந்த அறிஞருடைய மகன் என்று கூறினார்கள் அவர்கள். மிகையில்லாத உண்மை அது. அவரும் சரி, அவர்களது தந்தையும் சரி, சிறந்தவர்களாய் திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்களா? அதிர்ச்சியில் குதித்தார்கள் அவர்கள். இறைவன் காப்பாற்றட்டும், அவர் அப்படி செய்யவே மாட்டார். அத்தகைய தீங்கிலிருந்து அல்லாஹ் அவரை காத்தருள்வானாக. அந்த நேரத்தில் மறைவிலிருந்து வெளியே வந்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனது அன்பு மக்களே, அல்லாஹிற்கு பயந்து கொள்ளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹின் மீது ஆணையாக சொல்கிறேன், இவர்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இவர்களது பெயரும் விளக்கமும் வருணனையும் தங்கள் வசமுள்ள தௌராத்தின் பக்கங்களில் உள்ளது. இவர்கள்தான் அல்லாஹின் தூதர் என்பதற்கு நான் சாட்சி பகர்கிறேன். இவர்கள் மீதும் இவர்கள் சொல்வதன் மீதும் நம்பிக்கை கொள்கிறேன். இவர்களை தெளிவாய் நான் அடையாளம் காண்கிறேன். அவர் தம் மக்களிடம் நற்பேறு பெற்ற அறிஞர்தாமே அவர்கள். அவர்களே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு கருத்து தெரிவித்தால் அவர்கள் இன மக்களுக்கு அது உத்தரவாதமான ஒரு உண்மை வார்த்தையாகத்தானே இருந்திருக்க வேண்டும். ஆனால் துவேசம்தான் கண்ணை மறைத்தது யூதர்களுக்கு. அதுவரை அறிஞர் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் கண்ணை மறைத்தது யூதர்களுக்கு. பொய்யன் நீ என்று ஆக்ரோஷத்துடன் எதிர்குரல் கிளம்பியது. நீ கீழ்த்தரமானவன், கீழ்த்தரமான குடும்பத்தில் பிறந்தவன், நீ சரியான அறிவில்லாதவன், அறிவில் குறைந்த குடும்பத்தில் பிறந்தவன் என்று சகட்டு மேனிக்கு தூசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சற்று முன் சில வினாடிகளுக்கு முன்வரை அவரை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அப்படியே தலைகீழாக மாறி சகிக்க இயலாத அவதூறு வார்த்தைகளை சகட்டு மேனிக்கு பொழிய ஆரம்பித்தனர். எல்லாம் நமக்கு பரிச்சயமான அரசியல் காட்சி போலத்தான். கட்சி மாறியதும் அதுவரை புகழ்ந்தவரை இகழ்வதும் இகழ்ந்தவரை புகழ்வதும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இது அதையும் மிகைத்திருந்தது. காட்சி மாறவில்லை, நேரம் மாறவில்லை. அங்கேயே அக்கணமேயே அப்படியே தலைகீழாக பேச ஆரம்பித்து விட்டார்கள் அந்த யூதர்கள். நான் அப்பொழுதே சொன்னேன் இல்லையா, அவர்களில் பெரும்பாலானவர்கள் விசுவாசமற்றவர்கள், வெட்கங்கெட்டவர்கள், நம்பிக்கை துரோகம் இழைப்பவர்கள். தாங்களே நேரில் அதை கண்டு கொண்டீர்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹும் தனது வசனத்திலேயே அதை வெளிப்படுத்தியுள்ளான். முன்மறை வழங்க பெற்றவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை தாம் அறிவதைப் போல் உம்மை இம்மறையை இலக்கு மாற்றத்தை பற்றிய உண்மைகளை அறிவார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பிரிவினர் திண்ணமாக அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கின்றனர். சூரா அல் பக்கராவில் ரெண்டாவது வசனம், சூரா அல் பக்கரா ரெண்டாவது அத்தியாயத்துல 146வது வசனமா அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அது என்னவோ, யூதர்களிடம் அப்படி ஒரு இன வெறி இருந்தது. பின்னர் எந்த ஒரு இணக்கமான திட்டத்திற்கும் உடன்படாமல் மதீனாவில் கெட்டழிந்து போனார்கள். நல்லவர்களும் சிலர் இருந்தார்கள். அவர்களுக்கு உண்மை கண்ணை மறைக்கவில்லை. முஸ்லிம்களாகி தலைமுறை தலைமுறைகளாக காத்திருந்தவரை பெற்று பெரும் பேறு பெற்றனர்.
அதன் பின் யூத அறிஞராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது பேரார்வமுள்ள இஸ்லாமிய மாணவனாகி போனார்கள். முந்தைய தோழர்கள் வரலாற்றில் நாம் கண்டது போல் இவர்களும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஊற்றெடுத்து கொண்டிருந்த ஞானத்தை அள்ளி அள்ளி பருக ஆரம்பித்து விட்டார்கள். குர்ஆன் அவர்களது மூச்சாகி போனது. தொடர்ந்து வாசிப்பது, அதன் கருத்தை ஆழ்ந்து யோசிப்பது, உள் வாங்குவது என்றாகி போனது அவர்களது வாழ்க்கை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் அவர்களது நெஞ்சத்தில் ஆழமான பாசம் பரவி கலந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மிகவும் ஒன்றி போய் நெருங்கி நெருங்கி ஒரு நிழல் போலவே ஆகி போனார்கள். நற்காரியங்களில் மிகைத்து சொர்க்கம் புக வேண்டும் என்பதுதான் அவர்களது தலையாய நோக்கமாய் மாறிப்போனது. அந்நிலையில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நற்செய்தியை அவர்களுக்கு உறுதிப்படுத்தினார்கள். அது என்ன செய்தி என்பதை இன்ஷா அல்லாஹ் மூன்றாம் பகுதியில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.